வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் வந்து RMS Hero ஷோரூமுங்க. நம்ம நாமக்கல் தான் வந்திருக்கோம். நம்ம எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு வீடியோ சீரியஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாகனங்கள் ஒவ்வொரு நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு Hero, ஹோண்டா இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா? அவங்கவுங்க வண்டிகளோட என்ன விலை தற்போது GST வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த GST பிரகாரம் நமக்கு என்ன விலை வந்து வருது, இன்றைக்கி ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன வருது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்டு இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Hero நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் தான். ஏன்னா Hero நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மைலேஜ் கான்செப்டில் அதே மாதிரி கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லி, மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு பெட்டராக வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ நம்ம RMS showroom இருக்குங்களா நாமக்கல், நான் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய விலைப்பட்டியல் இன்றைக்கி என்ன ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து விற்கிது, GST price பிரகாரம் எவ்வளோ மாற்றங்கள் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கி நமக்கு இந்த வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம், அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு ஊர், இப்போ நீங்கள் வேறு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா அங்கே வந்து இப்போ நான் சொல்கிற ஆன்ரோட் ப்ரைஸை விட ஒரு குறுகிய மாற்றங்கள் ஒரு 2000 2500 ரூபாய் வித்தியாசங்கள் இருக்கலாம். பட் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா ஆன்ரோட் விலை அப்படிங்கிறதுல பெரிய மாற்றங்கள் இருக்காது. அதே மாதிரி இந்த GST குறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது எக்ஸ் ஷோரூமில் தாங்க குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இது எல்லா ஷோரூம்களுக்குடைய வாகனங்களுக்குமே இந்த ப்ரைஸ் இறக்கம் அப்படிங்கிறது அந்த 12,000 நான் சொல்கிறேன்னா அந்த 12,000ங்கிறது எல்லா ஷோரூம்லேயுமே அந்த 12,000 ரூபாங்கிறது குறைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு உண்மையிலுமே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம இன்னும் நிறையா நிறுவனங்கள், அதாவது ஹோண்டா, TVS, so இந்த மாதிரி எல்லா நிறுவனங்களோட எல்லா வாகனங்களுடைய இன்க்ளூடிங், அதாவது ஒவ்வொரு வாகனத்தோட ப்ரைஸையுமே நம்ம இந்த மாதிரி அப்லோட் பண்ண போகிறோம். அது உங்களுக்கு உண்மையிலுமே ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறது. இப்போ ஒவ்வொரு வாகனங்களுடைய ப்ரைஸ் பட்டியல் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Hero வோடைய மைலேஜ் பைக், அதாவது இதுதான் வந்து இருக்கிறதுலே கம்மி ப்ரைஸ் அண்ட் அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி, Hero வோட HF Deluxe Pro. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ப்ரோ வேரியண்ட்டுங்க. இதே வாகனங்கள் அந்த HF Deluxல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட் வந்து இருக்குது, HF Deluxe and HF Deluxe Pro. இந்த ப்ரோ வேரியண்ட்டில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் கன்சோல் மீட்ரு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LED லைட்ஸோட கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ ப்ரைஸ் சொல்லக்கூடிய எல்லா வாகனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் ப்ரைஸ் வேரியண்ட்டு தான் வந்து சொல்கிறேன். இதுதான் இந்த வண்டியோட பேஸ் வேரியண்ட்டான HF Deluxe. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 90,800 ரூபா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 85,200 ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. இதில் 5,600 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த HF Deluxக்கு ஒரு 5,600 ரூபா குறைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது அப்படின்னா எக்ஸ்ட்ரீமோட 164V அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பிளிட் சீட், அதே மாதிரி சிங்கிள் சீட் அப்படிங்கிற ரெண்டு வேரியண்ட் வந்து இருக்குங்க. இதோடைய ஆன்ரோட் ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1,76,000 இருந்ததுங்க. இப்போ வந்து 1,63,000 ரூபாயை குறைச்சிருக்காங்க. ஒரு 13,000 அப்படிங்கிறது இந்த வாகனத்தில் அந்த விலை வித்தியாசம் அப்படிங்கிறது 13,000 இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹீரோவோட XMR 210 அப்படிங்கிறது ஹீரோவோட ஒரு டாப் சிசி மோட்டார் சைக்கிள்னு இந்த பேசிக் ஷோரூம் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். இதோடைய விலை இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2,05,000 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஒரு 20,000 ரூபாய் அப்படிங்கிறது இந்த வாகனத்தோட ப்ரைஸ் கட் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டில் ஒரு நல்ல liquid cooling engine and touring பண்ணுற மாதிரி ஒரு பைக் வேணும்னா நீங்கள் இந்த பைக்கை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலுமே சூப்பரான ஒரு வாகனம். இதோட என்ஜின் தான் எக்ஸ்பல்ஸ்லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெஸ்டினி 125, இப்போ புதுசாக லான்ச் பண்ணீங்களா அந்த வேரியண்ட்டு. இதோடைய ஆன்ரோட் ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1,19,000 இருந்ததுங்க. இப்போ வந்து 1,11,000 குறைச்சிருக்காங்க. ஒரு 8,000 அப்படிங்கிறது இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது ப்ளஷர் ப்ளஸ் 110. ஓகே, இது வந்து ஹீரோவோட ப்ளஷர் ப்ளஸ். இதில் ரெண்டு வேரியன்ட் இருக்குங்க, பேஸ் வேரியன்ட், கொஞ்சம் டாப் வேரியண்ட்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வேரியன்ட், இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது டாப் வேரியன்ட். டாப் வேரியண்ட்டுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷிங்ஸ், பின்னாடி அந்த seat rest, digital console meter, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து இந்த வண்டியில் வந்துடும். இதுலேயே பேஸ் வேரியண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரியான எந்த ஃபீச்சர்ஸும் இல்லாமல் நார்மலாக அனலாக் மீட்டர் இருக்கக்கூடிய டைப்பில் வந்து வரக்கூடியது. இதோடைய விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி 92,000 இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 86,500 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஒரு 5,500 ரூபா அப்படிங்கிறது ஒரு விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலர்ஸ் எல்லாமே இந்த ப்ளஷரோடைய ஒரு பேஸ் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து டாப் வேரியண்ட் போகணும் அப்படின்னா நீங்கள் அந்த ட்ரம் வேரியண்ட் அந்த மாதிரி போய்க்கலாம். அலாய்வீல் வேரியண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அலாய்வீல் வேரியண்ட்ஸும் சூஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே வேணாம், எனக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் ப்ளூடூத் கனெக்ட் இந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னா நீங்கள் எடுத்தோடனே நான் முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா அந்த ப்ளூ கலர் ஸ்கூட்டி, அதுக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது நம்ம இப்போ யங்ஸ்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய 125cc பைக்குனே கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ரீம் 125 வந்து சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வண்டிங்க. இதோட விலை இதுக்கு முன்னாடி 1,38,000 இருந்தது. இப்போ 1,26,000 குறைச்சிருக்காங்க. ஒரு 12,000 ரூபா அப்படிங்கிறது இந்த வாகனத்துக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்குங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது சூப்பர் ஸ்ப்ளெண்டர். ஒரு யூனிக்கானுக்கு ஈக்குவலாக கம்ஃபர்ட் இருக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வண்டியை சொல்லுவேன். ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. இந்த வண்டியோடைய ஆன்ரோட் ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி 1,15,000 இருந்தது. இப்போ 1,07,000 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஒரு 8,000 ரூபா அப்படிங்கிறது இந்த வாகனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்குங்க. இப்போது சூப்பர் ஸ்ப்ளெண்டர் எடுக்கணும்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன். நீங்கள் நெக்ஸ்ட் பார்க்குறது இதே சூப்பர் ஸ்ப்ளெண்டரோட என்ஜின் இருக்கக்கூடிய கிளாமருங்க. ஸோ இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வேரியன்ட் இருக்குது, பேஸ் வேரியன்ட், அதே மாதிரி இப்போ எக்ஸ் வேரியண்ட்டுங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பேசிக்கான இருக்க வேரியண்ட்டு உங்களுக்கு 85,000லேருந்து 96,000க்கு வரையுமே கிடைக்குது. பட் இந்த எக்ஸ் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1,15,000 இருந்தது. இன்றைக்கி 1,06,000 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஒரு 8,500 ரூபா இந்த வாகனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குங்க. ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான வண்டி.
இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹீரோவோடைய ஒரு சூப்பரான ஒரு வாகனம், Hero Splendor Plus. ஏன்னா ஸ்ப்ளெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ் வித்தியாசங்களுங்கிறது ஒரு கட்டத்தில் 78,000 இருந்த ஒரு வாகனம் இன்றைக்கி 1,06,000 ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு. இந்த ஸ்ப்ளெண்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு வித்தியாசமான வேரியன்ட்ஸ் வந்து இருக்குங்க. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ், அதுக்கப்புறம் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸோட எக்ஸ்டெக் அப்படிங்கிற ரெண்டு வேரியண்ட்டு. இதில் நான் ப்ரைஸ் குறிப்பிடுறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸோட ப்ரைஸ் வந்து சொல்கிறேன். 1,04,000 இருந்தது, இன்றைக்கி 96,200 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. ஒரு 8,000 ரூபா ப்ரைஸ் கட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸ்டெக் வேரியண்ட்டு. இப்போ நான் சொன்னேங்களா 96,200 ரூபா, இந்த எக்ஸ்டெக் வேரியண்ட்டோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 1,06,000 ரூபாய்க்கு வந்து இப்போ வந்து விற்கிறாங்க. ஏன்னா இதில் டிஜிட்டல் மீட்ரு, LED light அந்த மாதிரி வரதுனால. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடியது பேசன் ப்ளஸ்ஸுங்க. பேசன் ப்ளஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்குற இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓல்டு வேரியண்ட், இதுலேயே நியூ வேரியண்ட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் ஹெட்லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா LED மாற்றம் செய்யப்பட்ட வண்டி வந்துருச்சு. நீங்கள் ரெண்டு வண்டிகளுக்குமே இங்கே ஒரே ப்ரைஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 1,04,000 இருந்த ப்ரைஸ் இன்றைக்கி 96,900 ரூபாயாக மாறி இருக்குது. ஒரு 97,000னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு குறைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 8,500 ரூபா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குறைச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஹெட்லைட் வந்து பார்த்திங்கன்னா LED வந்தக்கூடிய மாடல் இதுதான். நீங்கள் இப்போ ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு மாடலுங்க. இதில் நீங்கள் வந்து ஹாலஜன் லைட் வரக்கூடிய மாடலாக இருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன 97,000லேருந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ வாகனத்தோட ப்ரைஸ் அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கிற மாடலை பொறுத்து தான். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேரியண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் 110, ஒரு 110 cc scooter ப்ளஷரில் யூஸ் பண்ண அதே இன்ஜின் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்தோடைய ஆன்ரோட் விலை அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி 1,02,000 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ ஜூம் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டைப் ஆஃப் வேரியன்ட்ஸ் வந்து இருக்குங்க. 110 ccயில் ஒரு வண்டி இருக்குது, 125 ccயில் ஒரு வண்டி இருக்குது, 160 ccயில் ஒரு வண்டி இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வேரியண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 ccக்கான ஜூமுங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 125 cc ஜூமுமே இருக்குது. அதுலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த 125 cc update பண்ணியிருப்பாங்க. டெஸ்டினியில் இருக்கக்கூடிய அதே 125 cc தான் ஜூம் 125லையுமே வருது. கலர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கலர் ஆப்ஷன்ஸ் வருதுங்க. இதனுடைய ஆன்ரோட் விலை அப்படின்னு பார்க்குறப்போ 1,14,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து வருது. ஒரு 110 125 cc ஸ்கூட்டரில் ஒரு ஸ்போர்ட்டியராக வேணும் அப்படின்னா நீங்கள் ஜூம் வந்து ட்ரை பண்ணலாம். இதுலேயே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிங் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கக்கூடிய zoom 160 scooter. So Yamaha Aerox 150ஓட direct competitor அப்படின்னு இந்த வாகனத்தை வந்து சொல்லலாம். இதோடைய ஆன்ரோட் விலை அப்படின்னு பார்க்குறப்போ 1,74,000 ரூபாய் இன்றைக்கி ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து வருது. கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூட்டருங்க. ஸ்கூட்டர் டைப்பில் ஸ்கூட்டி கீர் வண்டி ஓட்ட தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வண்டி நீங்கள் வந்து டேக் பண்ணி விடுங்க. ஒரு நல்ல வாகனம்ங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ். ஆக்சுவலாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் எதுக்குமே GST price வந்து கட் பண்ணலை. இதோடைய விலை என்ன அப்படிங்கிறது நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த விடாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான வண்டிகள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இந்த ப்ளூ கலர் வண்டி இருக்கு இல்லையா, இதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா VX2 ப்ளஸ்ஸுங்க. டச் ஸ்க்ரீன் இருக்காது, உங்களுக்கு கீயோட என்ட்ரன்ஸ் தான், ரிமோட் ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாகனங்களுமே சேம் தான். ரொம்ப பேசிக்கான ஒரு ஸ்கூட்டர், பார்க்குறதுக்குமே ஒரு பெட்ரோல் ஸ்கூட்டர் டைப்பில் தான் இருக்கும். இதோடைய ஆன்ரோட் விலை அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு 1,15,000 ரூபாய் வந்து விற்கிதுங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 1,15,000ங்கிறது ஒரு மிடில் வேரியண்ட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பெயர் V2 ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் ப்ளூ கலரில் இந்த ஸ்கூட்டர் வந்து VX2, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா V2. ரெண்டுக்கும் வித்தியாசங்களில் இந்த V2 பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரெண்டு விதமான சீட் வரும். ஸ்ப்ளிட் சீட் ஆப்ஷன்ஸ் வந்து வரும். கீ இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி ரிமோட் சென்சிங்கோட ஆப்ஷன்ஸ் வந்து வரும். நான் உங்களுக்கு ரிமோட் கூட எடுத்து காட்டுறேன். இந்த ரிமோட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ரிமோட்டு. ஒரு அன்லாக் ஆன் ஆப்ஷன். நீங்கள் ரிமோட் கையில் வச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் போயிட்டு இந்த காரெல்லாம் எப்படி நீங்கள் பேக்கெட்டில் ரிமோட் வச்சுட்டு பைக்கை போய் அந்த பட்டன் டச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த வாகனத்தையும் பட்டன் டச்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அது இல்லாமல் அந்த ஃப்ரண்ட்டோட ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் சைஸுக்கு நல்லா பெருசாக இருக்கும். டச் ஸ்க்ரீன் ஆப்ஷன் இருக்கும், க்ரூஸ் கண்ட்ரோல், பார்க்கிங் சென்சார், நிறைய எலக்ட்ரானிக் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும். இந்த வாகனத்தோட விலை அப்படின்னு பார்க்குறப்பையும் உங்களுக்கு 1,15,000 அந்த ரேஞ்ச் தான் வருது. ஸோ ரெண்டு விடாவோட ஸ்கூட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ காமிச்சிருக்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டு தான். பேஸ் வேரியண்ட் மீன்ஸ் எப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதா வேரியண்ட்டுக்கும் அடுத்த வேரியண்ட் B2ன்னு சொல்லுவோம், பேஸ் 2 வேரியண்ட்டு. இந்த வேரியன்ட்ஸோட விலைகள் பார்க்கும்போது ரெண்டுமே அந்த 1,16,000 ரூபா அந்த ரேஞ்ச் தாங்க வருது. ஸோ நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆப்ஷன்ஸ் ஒரு டிட்டாச்சபிள் பேட்டரி இருக்கக்கூடிய ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு வண்டிகளில் ஏதோ ஒன்றா சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் முழுமையாக பார்த்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Hero வோட பைக். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷோரூமுக்கு ஒரு Hero வண்டி பார்க்க போகிறீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன வாகனங்கள் தான் அந்த ஷோரூம் ஃபுல்லாகவே இருக்கும். நான் சொன்ன ப்ரைஸ் வேரியண்ட் உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல தெளிவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேங்க. ஏன்னா இதே மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து எல்லா நிறுவனங்களுடைய விலைப்பட்டியலுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இதுக்கப்புறம் ஒவ்வொரு நிறுவனங்களாக நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது அது உங்களுக்கு உண்மையாலுமே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஷோரூம் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இதே விலை தான் சொல்ல போகிறாங்க. என்ன ஒரு 1000 2000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலைகளில் வித்தியாசம் இருக்கலாம். நம்ம வீடியோஸில் இந்த ஒவ்வொரு வாகனத்தோட தனிப்பட்ட ரிவ்யூமே இருக்குது நம்ம சேனலில். நீங்கள் அதையுமே டீட்டெயில்டாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் போயிட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே ஒவ்வொரு வண்டிகளோட தனிப்பட்ட விலை, என்னென்ன வண்டி என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு உண்மையுமே ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். இதை தொடர்ந்து இன்னும் நம்ம சேனலில் நிறையா நிறுவனங்களோட பைக் வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புது வண்டி எடுக்கணும் அப்படிங்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் நண்பா. Take care and bye.